ஓரணியில் தமிழ்நாடு எனும் மாபெரும் பொதுக்கூட்டம் paramakudi நகராட்சி காந்தி சிலை அருகில் ராமநாதபுரம் மாவட்டக் கழகச் செயலாளர் காதர்பாட்ஷா முத்துராமலிங்கம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் paramakudi சட்டமன்ற உறுப்பினர் திரு முருகேசன் அவர்கள், முன்னாள் அமைச்சர் டாக்டர் திரு சுந்தர்ராஜன் அவர்கள், மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் திரு இன்பஅழகு அவர்கள், தீர்மானக்குழு துணைத் தலைவர் திவாகரன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சம்பத்ராஜா மற்றும் தலைமை கழகத்தால் நியமிக்கப்பட்ட தொகுதி பார்வையாளர்கள், மாநில விவசாய தொழிலாளர் அணி துணைச் செயலாளர் கொடி சந்திரசேகர், மாநில சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் அருண், திருவாடனை தொகுதி பார்வையாளர் மருத்துவர் சுதர்சன், ராமநாதபுரம் தொகுதி பார்வையாளர் திரு வேல்முருகன், முதுகுளத்தூர் தொகுதி பார்வையாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இப்பொதுக்கூட்டத்தில் மாவட்ட துணைச் செயலாளர் கருப்பையா, செயற்குழு உறுப்பினர் மிசா அகமது, இளம் பேச்சாளர்கள் செல்வி, காயத்ரி, செல்வன், முகமது அஸ்மத் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். மேலும் paramakudi நகர் மன்றத் தலைவர் திரு சேது கருணாநிதி, வடக்கு நகர் கழகச் செயலாளர் ஜீவரத்தினம், தெற்கு நகர் இளைஞரணி அமைப்பாளர் வழக்கறிஞர் துரைமுருகன் உட்பட ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள மாநில, மாவட்ட நிர்வாகிகள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய, நகர, பேரூர் கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், இந்நாள் முன்னாள் ஊரக மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், அனைத்து அணிகளின் நிர்வாகிகள், கிளைக்கழக, வார்டு கழக செயலாளர்கள், பிரதிநிதிகள், வாக்குச்சாவடி முகவர்கள், பிஎல்ஏ டூ, பூத் கமிட்டி உறுப்பினர்கள், பிஎல்சி, வாக்கு சாவடி அளவிலான booth level digital agent, P D A தோழர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.